இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாகவே ஜாயின் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும், 1 2 3 4, 4 set of sky blue கலரில் வந்து ஒயர் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். சரிங்களா? பாருங்கள், இதே மாதிரி கண்டினியூஸாக போட்டு முடிச்சுட்டு திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா நாட்டையும் போட்டுகிட்டே வாங்க. நம்ம வந்து கூடையோட பேஸ் அடிப்பகுதி தான் போடுறோம். இன்னும் நம்ம வந்து கார்னர் திருப்புனா தான் நமக்கு வந்து என்ன பண்ணணும்னா கூடை வந்து மேலவே வரும். அதை நீங்கள் நோட் பண்ணிக்கணும். கார்னர் தப்பாக திருப்புனீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன் வராது, கூடை வரும், ஆனால் இந்த டிசைன் கிடைக்காது. உங்களுக்கு சைடில் ஏதாவது எல்லோ கலரே வந்து டபுள் கலரில் பார்டராக வந்துடலாம், அந்த மாதிரி இருக்கும். அதனால் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி போட்டுக்கோங்க. பாருங்கள், அதே மாதிரி இருக்கிற இந்த இடத்துல டைமண்ட் டிசைன் வரும், அதை போட்டுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல இருக்கிற எல்லா நாட்டையும் போட்டுகிட்டே வாங்க. இந்த மாதிரி இருக்கிற எல்லா டைமண்ட்டுமே நம்ம என்ன பண்ணணும்னா போட்டுகிட்டே வரணும். இந்த இடத்துல ஃபுல்லாகவே ஒரு டைமண்ட் டிசைனுக்கு கிடைக்கும். பாருங்கள், இருக்கிற எல்லா நாட்டையுமே நம்ம என்ன பண்ணணும்னா கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரணும். பாருங்கள், இப்போ ஒரு ஸ்கை ப்ளூ கலர் போட்டிருக்கிறோம். அடுத்தது 3 ஸ்கை ப்ளூ கலர் வரும். அதை நோட் பண்ணிக்கணும். அதாவது நம்ம போடுறது தாங்க 1 2 3 4, அடுத்து 3 2 1 அந்த மாதிரி தான் நமக்கு வந்து எல்லாமே வரும். இந்த மாதிரி இருக்கிற எல்லா நாட்டையும் போட்டுகிட்டே வாங்க.
பாருங்கள், இதே மாதிரி கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரணும். உங்களுக்கு டைமண்ட் டிசைன் தான் கிடைக்கும். இதை ஃபுல்லாகவே கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரணும். இப்போது இந்த மாதிரியே நீங்கள் என்ன பண்ணணும்னா கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரணும். டைமண்ட் டிசைன் வருது பார்த்தீங்களா, அந்த கிராஸ் இருக்கிற கிராஸ் எல்லாத்தையுமே போட்டுகிட்டே வரணும். பாருங்கள், 3 4 2 1 அந்த மாதிரி போட்டுகிட்டே வாங்க. இப்போ இதே மாதிரி ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணுங்கள். நான் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு காட்டுறேன். ஒரு பக்கம் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், நான் ஒரு பக்கம் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி முக்கோணமாக கொண்டு வரணும், அந்த மாதிரியே நான் கொண்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து கார்னர் திருப்புறது எப்படின்றத பார்த்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி ஃபுல்லாகவே கொண்டு வந்துடுங்க. பாருங்கள், மேல் பகுதி ஃபுல்லாக கொண்டு வந்துட்டேன். இப்போ இந்த மாதிரி டேர்ன் பண்ணிவிட்டு நம்ம ரிமைனிங் பார்ட்டு நம்ம இப்போ முன்னாடி போட்டோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் திரும்ப ரிமைனிங் இருக்கிற எல்லா பார்ட்டையும் போட்டுகிட்டே வரணும். போட்டுகிட்டே வந்தோம்னா ஒரு பெரிய டைமண்ட் டிசைனுக்கு நமக்கு வந்து கூட கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிற எல்லா நாட்டையும் போட்டுகிட்டே வாங்க. இந்த டிசைனில் தாங்க, இந்த பேட்டர்னில் தான் நமக்கு வந்து கூட ஃபுல்லாகவே நமக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு அதுக்காக தான் நான் ஃபுல்லாகவே போட்டு காமிச்சிருக்கிறேன். இதில் சில அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் நம்ம வந்து கார்னர் திருப்பணும். அதையும் எப்படின்றத பார்த்துடலாம். இப்போது இதே மாதிரி தான் நம்ம வந்து கண்டினியூஸாக போட்டுகிட்டே வாங்க. பாருங்கள், டைமண்ட் டிசைன் கொண்டு வர்றோம்.
பாருங்கள், இதே மாதிரி ஃபுல்லாக டைமண்ட் டிசைனுக்கு போட்டு முடிக்கணும். நம்ம ஒன்றில் ஸ்டாப் ஆகும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு கொண்டு வந்து ஸ்டாப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பக்கமும் இதே மாதிரி ஒரு டைமண்ட் டிசைனுக்கு கூட ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து எப்படி பேஸ் திருப்பலான்றதை பார்ப்போம். இது வரைக்கும் Kaitholil Kalanchiyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும். உங்களோட ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதாக இருந்தாலும் நீங்கள் kaitholil.com YouTube சேனலுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். ஷேர் பண்ண வேண்டிய நம்பர் 8610070981. இந்த நம்பருக்கு உங்களோட ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதாக இருந்தாலும் ஷேர் பண்ணிக்கலாம். வயர்கூட ஐட்டம் எல்லாமே நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிற கிராஸ் எல்லாத்தையுமே போட்டுகிட்டே வர வேண்டியதுதான். பாருங்கள், இந்த கிராஸ் எல்லாமே போட்டுகிட்டே வாங்க கண்டினியூஸாக. பேஸ் போடும்போது நமக்கு ஃபுல்லாகவே டைமண்ட் டிசைனாக கிடைக்கும். உங்களுக்கு பார்டராக கிடைக்கும், பார்டர் டிசைனில் கிடைக்கும். இந்த கூடை ஃபுல்லாகவே ஃபினிஷிங் செமையாக வந்திருக்கும். இது வந்து மீடியம் சைஸ் கூடை தான். இதை விட பெரிய சைஸ் வேணும்னா நம்ம வந்து ஏற்கனவே மெஷர்மெண்ட் வீடியோ எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அந்த மெஷர்மெண்ட் வீடியோவை பார்த்துக்கோங்க, அதை வச்சுட்டு ட்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த இது ஃபுல்லாகவே போட்டுகிட்டே வாங்க. நம்ம இது ஃபுல்லாகவே அப்படியே கண்டினியூஸாக போட்டுகிட்டே வர வேண்டியதுதான். டைமண்ட் டிசைனுக்கு நமக்கு வந்து வரும் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஃபுல்லாகவே போட்டுகிட்டே வர வேண்டியதுதான். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் அடுத்தடுத்து பார்க்க முடியும். நம்ம ஏற்கனவே இந்த கூடையை வந்து நமக்காக சொல்லி கொடுத்துருக்குறாங்க ரூபி ஃப்ரம் ராமேஸ்வரம். அந்த சிஸ்டர் நமக்காக இந்த கூடை சொல்லி கொடுத்துருந்தாங்க. அவங்க சொல்லும்போது கொஞ்சம் சிலருக்கு புரியலைன்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம வந்து எல்லா கூடையுமே அப்லோட் பண்ணிகிட்ருக்குறோம். அதனால் இதையும் நம்ம வந்து அப்லோட் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், 4 3 2 1 அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கிறோம். இதே மாதிரி தான் போடணும். அடுத்தது இதை சுற்றி பார்டர் எல்லோ கலரில் பார்டர் வரும், டபுள் கலரில் நமக்கு பார்டர் வரும்.
இந்த நாட்ஸ் எல்லாமே கண்டினியூஸாக போட்டுகிட்டே வர வேண்டியது தான். நம்ம ரெண்டு பக்கமுமே போட்டுட்ருக்குறோம் பாருங்கள். இதை ஃபுல்லாக போட்டுகிட்டே வர வேண்டியதான். எல்லோ கலரை வச்சே நம்ம வந்து கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரணும். உங்களோட ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதாக இருந்தாலும் நீங்கள் kaitholil.com YouTube சேனலுக்கு ஷேர் பண்ணலாம். ஷேர் பண்ண வேண்டிய நம்பர் 8610070981. இந்த நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து யூடியூப் சேனலில் வந்து குக்கிங்க்கு போட்டிருக்கிறோம். இதே மாதிரி கிராஸாக எல்லா இதையும் போட்டுகிட்டே வாங்க. ஒரு டைமண்ட் டிசைனுக்கு வரும். இந்த சைடு எப்படி வந்திருக்குதோ அதே மாதிரி மேல் பக்கமும் வந்திருக்கும். அதையும் பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக கண்டினியூஸாக போட்டு பார்த்துக்கோங்க. இதே மாதிரி டைமண்ட் டிசைனுக்கு வந்திருக்கும். ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணுங்கள். இதுக்கப்புறமா கார்னர் எப்படி திருப்பலான்றதையும் பார்ப்போம்.